வணக்கம் வணக்கம் அருந்தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ பிரதமர் பதவிக்கு ஆசைப்படுகின்ற Amit Shah யோகி அப்படின்னு புட்டு புட்டு வச்சிருக்காரு. ஸோ மோடி அவர்களுக்கு 75 வயசு ஆயிடுச்சு அப்படின்னா அவருக்கு வந்து பிரதமர் பதவி கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஏற்கனவே அத்வானிக்கு அப்படிதான் சொன்னாங்க, 75 வயசு ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து இளைஞர்களை வரவேற்போம், வயது குறைந்தவர்களை வரவேற்போம் அப்படின்னு தான் மோடி வர வச்சாங்க. ஆனால் இப்போ வந்து வேறு மாதிரியாக சொல்லுகிறார் Amit Shah. ஸோ அடுத்த மோடிக்கு அடுத்து வந்து யார், Amit Shah வா யோகியான்னு ஒரு சண்டை நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் Kejriwal புட்டு புட்டு வச்சிருக்காரு. ஸோ பதிலுக்கு பஞ்சாப்ல இருக்கிற முதல்வரை வம்புக்கு இழுத்தவர் அகாலிதள் தலைவர், பஞ்சாப் தலைவர். ஸோ என்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. பிரதமர் பதவிக்கு ஆசைப்பட்டாரா Amit Shah அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருக்கும் எல்லோருக்குமே ஆசை இருக்கும். எனக்கு கூட தான் ஆசை இருக்கு, அதனால நான் ஆயிட முடியுமா? அந்த மாதிரி அவருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குங்க. இப்ப மோடி அவர்கள் இன்னும் 2 வருஷம் போச்சு அப்படின்னா அவருக்கு பதிலாக Amit Shah வை கொண்டு வருவதற்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதே போல யோகி வந்து ஆல்ரெடி பிளான்ல இருக்காரு, நம்ம எப்படியாவது பிரதமர் பதவி அடைய வேண்டும். அதுக்குதான் அவர் உத்தரப்பிரதேசத்தில் தொடர்ந்து முதலமைச்சராக இருக்கிறார். சென்ற முறை வேட்பாளரை மாத்தணும்னு பாஜக நினைச்சப்ப கூட அவர் விடாப்பிடியா நின்று என்னை யாரும் மாற்றக்கூடாது, மாற்றினால் விபரீதம் ஏற்படும்னு வேற மாதிரி பேசினாரு யோகி. ஸோ அந்த பயத்திலேயே அவர் வந்து அப்படியே விட்டாங்க. இப்படி பல நிகழ்வுகள் பாஜகவில் நடக்குதுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன். Kejriwal வந்து ஜாமீன்ல வெளியில வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 50 சீட்டு வந்து அடிபடுது பாஜகவுக்கு அப்படின்னு சொல்லி பேசப்பட்டு வருகிறது. காரணம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடலாம். அதாவது பாஜகவுடைய பின்னடைவு அப்படிங்கிறது, அதாவது நீங்க ஜாமீனே கிடைக்காது Kejriwal உக்கு அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க, உங்களுக்கு நீங்க இடியில கைது பண்ணிருக்கீங்க அவ்வளவுதானே, இன்னும் நீங்க சரியான ஆதாரத்தை காட்டல, அதெல்லாம் காட்டுங்க, அவர் பிரச்சாரம் பண்ணட்டும், பிரச்சாரம் பண்றதுக்கு நீங்க ஏன் தடையா இருக்கீங்க, பண்ணிட்டு வரட்டும், 2ஆம் தேதி அவர் வந்து ஆஜராயிடுவாரு திகார் ஜெயில் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஜாமீனும் கொடுத்து விட்டார்கள். ஸோ ஜாமீனில் வெளியே வந்த Kejriwal அவர்கள் அடுத்த நாள் காலையில ஹனுமன் கோவிலுக்கு போயிட்டு வந்தாரு. நீங்க ராமர் கோயில்ல நான் வந்து ஹனுமன் பக்தன், வாங்க பாத்துருவோம் அப்படின்னு சொல்லி இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது அவர் வந்து சங்கினே சொல்லுவாங்க, பட் அவர் சங்கி இல்லை, பட் அவரும் கடவுள் பக்தி உள்ளவர். ஸோ அதனால அவர் ஸ்டைல்ல வந்து ஒர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இப்போ இந்த 20 நாட்களில் கிட்டத்தட்ட ஒரு 50 தொகுதிகளுக்கு மேற்பட்ட இடங்களுக்கு பரப்புரை மேற்கொள்கிறார், கூட்டணி கட்சிகளுக்காகவும் தன்னுடைய கட்சிக்காகவும். ஸோ அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா Kejriwal உடைய இதுல ஒரு 50 தொகுதி குறைய போகுது பாஜகவுக்கு அப்படிங்கிற மாதிரிதான் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது இது வரைக்கும் 290 இடங்களுக்கு தேர்தல் நடந்தாச்சு. இன்னும் இருக்கிற சொச்சம் 263 தொகுதி நினைக்கிறேன், 253 தொகுதி.
இதுல நடக்கிறதுல ஒரு 50 தொகுதியை வந்து தோல்வி அடைய வச்சாலே வந்து பாஜக வீழ்ந்து விடும், 200க்குள்ள சுருங்கிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு இப்ப Kejriwal போடுறாரு. அதனால ராகுலோட இணைந்து சில இடங்கள்லையும் தனியாக பல இடங்கள்லையும் அவர் வந்து பேச போகிறார். இந்த 20 நாட்களுக்குள்ள ஒரு 50க்கும் மேற்பட்ட மேடைகளை சந்திக்க போறாரு, பிரச்சாரம் பண்ண போறாரு Kejriwal. அதனால பலத்த அடியை பாஜக பெறப்போகிறது அப்படிங்கிறது தான். அதை பாஜக எதிர்பாராத அளவுக்கு ராகுல் காந்தியும் வளர்ந்து விட்டார், Kejriwal உம் வந்து ஒரு அசைக்க முடியாத சக்தியாக மாறி இருக்கிறார் அப்படிங்கிறதா காரணம். இது ஒரு காரணமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. அதாவது இந்த தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 2 மாசம் முன்னாடி கேட்டீங்கன்னா 400 இடங்களை ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க பாஜக. பட் முதல் கட்ட தேர்தல் முடிஞ்ச உடனேயே அவங்களோட இதெல்லாம் மாறி போச்சு. காரணம் என்ன அப்படின்னா மக்கள்கிட்ட எதிர்ப்பு அதிகமாகிவிட்டது. அந்த எதிர்ப்பை தான் அவர்கள் வந்து பார்த்த உடனே மோடிக்கு பயம் வந்துச்சு. அதனாலதான் கண்டபடி வளர்றாரு. எரும மாடு உன் தாலியை பிரிச்சு கொடுத்துருவாங்க அப்படி இப்படின்னு எது எதையோ வளர ஆரம்பிச்சிருக்கார் மோடி அவர்கள். காரணம் என்ன அப்படின்னா தோல்வி பயம் அவரை பிடித்தாட்டுகிறது. அந்த 3 கட்ட தேர்தல் நடந்ததுல நமக்கு சாதகமாக இல்லைங்கிறதுனால பல விஷயங்களை மோடி வந்து அவிழ்த்து விடுகிறார். அவர்கிட்ட வந்து என்னன்னா ஒரு பயம் வந்தாச்சு. அந்த பயத்தின் காரணமாகத்தான் இவ்வளவு விஷயங்களையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மோடி அவர்களால் இப்போது பாஜகவுக்கு எதிராக ஒரு சக்தி வளர்வதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை அப்படிங்கிறதான் உண்மை. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, Amit Shah அவர்களுக்கு வந்து ஒரு நப்பாசை இருக்கு. எப்படியாவது தான் பிரதமர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு அப்படின்னு சொல்லி Kejriwal வந்து ஒரு தூண்டுகோல் போட்டிருக்காரு. அதே போல யோகிக்கும் அந்த ஆசை இருக்கிறது. ஸோ இவர் இன்னும் 2 வருஷம் போச்சு அப்படின்னா Amit Shah வை பிரதமர் ஆக்குவாங்க, அப்புறம் யோகியை பிரதமர் ஆக்குவாங்க. ஸோ மோடிக்கு இந்த 2 வருஷம் தான், அதுக்கப்புறம் கிடையாது. அது பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொன்னார்னா, கடந்த சில வாரங்களாக இது இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தது அப்படின்னா ஒரு வருஷம் ராகுல், ஒரு வருஷம் Kejriwal, ஒரு வருஷம் தேசியவாத காங்கிரஸ், ஒரு வருஷம் டிஎம்கே, ஒரு வருஷம் மம்தா பானர்ஜி, இவங்கெல்லாம் ஆட்சியில இருப்பாங்க, அது தேவையா உங்களுக்குன்னு கேட்டாரு. அதை தான் இப்ப புரட்டி புரட்டி போடுறாரு Kejriwal. நாங்க ஆட்சிக்கு வந்தா அப்படி, நாங்க என்ன பண்றோங்கிறது அப்புறங்க, நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் 2 வருஷத்துக்கு அப்புறம் Amit Shah ஆவாரு, அதுக்கப்புறம் யோகி பிரதமர் ஆவாரு. அதனால தொடர்ந்து மோடி அவர்களுக்கே பிரதமர் பதவி கொடுக்க மாட்டாங்க இதுல RSS அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த போட்டு உடைக்கிறாரு. அதுக்கு வந்து அகாலிதள் தலைவர் ஒருத்தர் பஞ்சாப்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, இவர் வந்து என்ன மான், அவரு ஏதோ ஒரு மான், பஞ்சாப் முதல்வர் இருக்கார் இல்லையா, அவர் ஆம் ஆத்மி தானே, அவர் வந்து பாஜகவோட சேர போறாரு, அவர் எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி வேற மாதிரி கொண்டு போக போறாரு, ஆம் ஆத்மில இருந்து வெளியே வர போறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பொருளை கிளப்பி விட்டுட்டு இருக்காரு. ஸோ இப்படி என்னன்னா, ஒரு கட்சிக்குள்ள கட்சியை பிளவுபடுத்துவதற்காக தேர்தலை பயன்படுத்துகிறார்கள், தேர்தலை தவறான உதாரணங்களை சொல்லுபவர்கள் அப்படின்ற இதுல ஹிட்லிஸ்ட்ல மோடி தான் இருக்காரு. இப்போ காலையில கூட துருவ் ரத்தி வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தார், பார்த்தேன். மோடி என்னெல்லாம் பொய் சொல்றாரு அப்படிங்கிறத புட்டு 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 வச்சிருக்காரு. அதாவதுங்க, ஓரளவு பொய் சொல்லலாங்க, பொய்யா சொல்லிட்டு இருந்தா என்ன பண்ண முடியும்? அப்படிப்பட்டவரையும் நம்புறாங்க எல்லாரும்.
அப்படிதான் நினைக்கிறாங்க. அதாவது மோடி அவர்கள் சொல்வதெல்லாம் உண்மைன்னு மக்களை நினைக்க வைக்கிறாங்க. பட் அது உண்மை இல்லை, இவ்வளவு பொய் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி துருவுரத்தி கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காரு அவரோட வீடியோஸ். நீங்க ட்விட்டர்ல அவரை ஃபாலோ பண்ணி பாருங்க, அவ்வளவு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டுட்டு இருக்காரு. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, மோடி அவர்கள் தான் சொல்வதை மக்கள் அப்படியே நம்புகிறார்கள் நினைச்சிட்டு இருக்காரு. பட் அது தப்பு அப்படிங்கிறது வந்து கொஞ்ச நாள் ஆகும் அவருக்கு புரியறதுக்கு. ஸோ இந்த தேர்தலில் பாஜக 400 இடங்களை ஜெயிக்கும், 370 இடங்களை ஜெயிக்கும்லாம் சொன்னாங்க இல்லையா? இப்போ 300 இடங்கள் ஜெயிக்கிறதே கஷ்டம், அது எப்படியும் ஆட்சிக்கு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுவுமே இல்லைங்க. 270ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 54 இடங்கள் அவுட்டு. நீங்க உத்தரப்பிரதேசமும் பீகார்லயுமே கிட்டத்தட்ட 70-80 இடங்கள் இந்தியா கூட்டணி ஜெயிக்க போறாங்க. அப்புறம் நீங்க எப்படி ஆட்சிக்கு வருவீங்க? குஜராத் இதுல உத்தரப்பிரதேசத்துல ஒரு 40ல இருந்து 45 இடங்கள் அதான் வந்து பாஜக கிடைக்கும். 64 இடங்கள் கடந்த முறை ஜெயிச்சாங்க, அதுல 20 இடம் அவுட்டு. ஸோ அதனால உத்தரப்பிரதேசத்திலேயே அவங்க வாஷ் அவுட் ஆறாங்க அப்படிங்கிறதா உண்மை. அதே போல குஜராத்லயும் ஒரு 7-8 இடங்கள் வந்து இந்தியா கூட்டணி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. Kejriwal மட்டும் முன்னாடியே வந்திருந்தார், இன்னும் 10-15 இடங்கள் குஜராத்லயே எடுத்திருப்பாரு. ஸோ இதுதான், அதுக்காக தான் அவங்க வந்து அவரை உள்ள வச்சாங்க, அதெல்லாம் வேற விஷயம். ஸோ இதெல்லாம் தாண்டி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, வட இந்தியாவிலும் ஒரு எதிர்ப்பலை, மோடி எதிர்ப்பலை வீசுகிறது. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா மக்கள் போனதெல்லாம் 72%, 76% ஓட்டு விழுந்துட்டு இருந்தது. இப்ப 56%, 60%, 63% விழுது ஓட்டு. காரணம் என்ன அப்படின்னா, மக்களிடம் மோடி அலை வீசவில்லை. ரொம்ப சாதாரணமா ஓட்டு போடுறாங்க. ஒரு சிலருக்கு ஓட்டு போட விருப்பமே இல்லாம குறைஞ்சு போச்சு. ஸோ இதுதான் முக்கிய காரணம். ஸோ இந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா, Kejriwal வந்ததுக்கு அப்புறம் பயங்கரமா கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காரு வட இந்தியாவில். கிட்டத்தட்ட ஒரு 50-60க்கு மேற்பட்ட தொகுதிகளை பிரச்சாரம் பண்ண போறாரு இந்த 20 நாள்ல. அந்த 20 நாட்களுக்குள்ள அவர் பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பலையை பாஜகவுக்கு எதிராக திருப்ப போகிறார். அப்படி திருப்பும் போது இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை அது கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இதுதான் இப்போதைய நிலவரம். ஸோ இன்று மாலை ஒரு 7:30 8 மணிக்கு நம்ம வேறொரு தலைப்புல பேசுவோம். Welcome Kesavan Alagesan, வாங்க. Good start of Kejriwal. Yes, அதாவது மிகப்பெரிய ஒரு வரலாற்று திருப்பமாகத்தான் இந்த வெற்றி இருக்கு. அதாவது இந்த Kejriwal வெளியே வந்தது. அதனால ஒரு 50க்கு மேற்பட்ட தொகுதிகள்லாம் ஒரு பிரச்சாரம் செய்கிறார். அது நாடு முழுக்க பார்க்கப்படும் அப்படிங்கிறது கண்டிப்பா நடக்கும், பார்க்கலாம். நீங்கள் நினைப்பதை அப்படியே நினைக்கிறேன்னு சாக்ரடீஸ் சொல்லியிருக்காரு. Welcome வெல்கம்ங்க. எஸ் நாகூர்கனி வணக்கம் வணக்கம். செந்தில் பாலாஜி விடுதலையா? இல்லைங்க, அதே மாதிரி செந்தில் பாலாஜி மேல வந்து ஒரு பேங்க் ஸ்டேட்மெண்ட் மாதிரி ஏதோ கொடுத்துருக்காங்க இடி. அது வந்து அவரோட பேங்க் ஸ்டேட்மெண்ட்டோட ஒத்து போகல. அதனால கோர்ட்ல வந்து கிழி கிழின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. செந்தில் பாலாஜி எதிராக வந்து சொன்ன புகாரெல்லாம் பொய்ன்னு சொல்லி நிரூபிச்சிருக்காங்க. ஸோ அதனால அவருமே வெளில வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹேமந்த் சோரன் வெளில வர வாய்ப்பு இருக்கு. கவிதா வெளில வருவாங்க சீக்கிரம். ஸோ இது எல்லாமே புனையப்பட்ட கேஸ் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போறாங்க. விரைவில் அடுத்தடுத்து எல்லோரும் வெளியே வருவார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஜூன் 4 Kejriwal பவர். அதுதான் சொல்றேன். அதாவதுங்க, ஆட்சி மாறினால் காட்சிகள் மாறும். ஸோ ஆட்டோமேட்டிக்கா ஜூன் 2ஆம் தேதி இல்லை 4ஆம் தேதி அன்னைக்கு ரிசல்ட் வரும்போது அவர் நிச்சயமா வந்து உள்ள போக மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அந்த சூழலே மாறிடும், அந்த கேஸையே வாபஸ் வாங்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி சூழல் மாறும் இல்லையா? பார்க்கலாம். இதுதான் கள நிலவரம். உத்தரப்பிரதேசத்திலே ஆப்படிக்கிறாங்க. நாளைக்கு ஆந்திராவில சட்டமன்ற தேர்தலும் பாராளுமன்ற தேர்தலும் நடக்குது. தெலுங்கானால பாராளுமன்ற தேர்தல் நடக்குது. ஸோ இதுல வந்து யாருக்கு வெற்றி கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம 8 மணிக்கு பார்க்க போறோம். ஸோ அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். Yes, welcome welcome Chandra. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா வருவாங்க, அப்ப பாஜகவும் வந்தா வரும், அவ்வளவுதான். வேற என்ன சொல்ல முடியும்? யார் வராங்கிறது எப்படி வராங்கன்னு பாருங்க. ஜூன் 1 கருத்து கணிப்பு எப்படி சார்? கண்டிப்பா இந்தியா கூட்டணி சாதகமாக தான் இருக்குங்க. அதாவது எக்ஸிட் போல்னு சொல்லுவாங்க. அது 1ஆம் தேதி மாலை ஒரு 7:30 8 மணிக்கு வந்துரும்னு நினைக்கிறேன். நம்ம காங்கிரஸ் கூட்டணிக்கு சாதகமாகத்தான் அது இருக்கும். அது எப்பவுமே ஒரு 10 to 20% vary ஆகும், ஒன்று முன்ன பின்ன இருக்கும். கர்நாடகாவில் அதுதான் நம்ம பார்த்தோம், மெஜாரிட்டியே வராதுனாங்க, பட் காங்கிரஸுக்கு மெஜாரிட்டி வந்தாச்சு. அதே மாதிரியான ஒரு சூழல் தான் இப்போ இந்த தேர்தலையும் நடக்கும். அதனால ஒரு மிகப்பெரிய அனலைசேஷன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. நானும் உங்களை போல் ஆவலாக காத்திருக்கிறேன். இன்னைக்கு தேதி 12 ஆயிடுச்சு, இது ஓடிக்கிட்டே இருக்குன்னா 28 நாள் தான் இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன் இன்று இரவு 8 மணிக்கு. அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். நன்றி. Thank you all and bye to everyone. Thank you so much.